Hello friends, welcome to TamilVlogger in Canada. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, கனடாவில் ஸ்ப்ரிங் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ஊரே கலர்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் Cherry Blossom கேட்கவே தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ப்ரிங் பிரேக்கில் ஏகப்பட்ட ஈவெண்ட்ஸ் வேறு போயிட்டு இருந்தது. இது எல்லாத்தையுமே ஒன்றா உங்களுக்கு கவர் பண்ணி இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு நான் thanks சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட யூடியூப் சேனல் 4K reach ஆகிடுச்சு. அண்ட் then பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேஸ்புக் பார்த்தீங்கன்னா 9K கிட்ட ரீச் ஆகிடுச்சு. இது எல்லாமே உங்களோட சப்போர்ட் தாங்க. யாரெல்லாம் என்னோட வீடியோ தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே என்னோட மிகப்பெரிய நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பின்னாடி பிங்க் கலரில் எல்லா ட்ரீயும் தெரியுது இல்லையா, அது எல்லாமே ரியல் ட்ரீ தாங்க. அதில் ஒரு லீஃப் கூட கிடையாது. எல்லாமே செரி பிளாசம்ஸ் தான், எல்லாமே செரி பூக்கள். ஆனால் அதுக்காக செரி பழம் முளைக்கும்னு நினச்சிடாதீங்க. இங்கே செரி பழம் முளைக்காது. அதுக்கு பதிலாக இந்த அழகான பூக்கள் தான் பூக்கும். இதுக்கு பின்னாடி பெரிய ஸ்டோரி இருக்குது. இதோட பேரே பார்த்தீங்கன்னா சக்கூரா இன் ஜப்பான். இது வந்து ஒரு ஜப்பானை சேர்ந்த ட்ரீங்க. அது எப்படி கனடாவுக்கு வந்ததுங்கிறதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த செரி பிளாசத்தை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஜப்பானில் இந்த ட்ரீஸ்க்கு சக்கூரான்னு சொல்கிறாங்கங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அர்த்தமே கொஞ்சம் கான்ட்ராடிக்டராக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைஃப் அண்ட் டெத், அப்படி இல்லைன்னா பியூட்டி அண்ட் வயலன்ஸுன்றாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேக்ஸிமம் ஒரு 2 வீக்ஸ் தாங்க மலரும். அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த பூக்கள் எல்லாமே உதிர்ந்துரும். மொத்தமே மேக்ஸிமம் 2 வாரம் தான் இருக்கும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வெறும் 3 நாள் 4 நாள் தான் இருக்குன்றாங்க. ஸோ இதனாலேயோ என்னவோ தெரியல, இதுக்கு அர்த்தம் பார்த்தீங்க அப்படின்னா லைஃப் அண்ட் டெத்துன்றாங்க. அண்ட் பியூட்டி அண்ட் வயலன்ஸ்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். It's because அது அவ்வளோ அழகாக இருக்குது, பட் உடனே உதிர்ந்தது அப்படிங்கிறதுக்காக பியூட்டி அண்ட் வயலன்ஸ்னு சொல்லி வச்சுருக்காங்கங்க. இதை வந்து ஒரு திருவிழாவாகவே ஜப்பானில் வந்து கொண்டாடுவாங்களாம். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹனாமின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி ட்ரீஸை போய் பார்த்து அதுக்கு கீழே உட்காந்து அதை ரசிக்கிறதுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் நேம் வச்சுருக்காங்க. அது பேர் ஹனாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த செரி பிளாசமில் நிறைய வெரைட்டி இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பிங்காக இருக்கட்டும், இது போக ஒயிட் கலர் செரி பிளாசம்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது செரி பிளாசம்னு பேர் தான் இருக்கே தவிர இது வந்து செரி ட்ரீ கிடையாது. அதாவது இது பழங்கள் எதுவும் கொடுக்கறது கிடையாது. அதுக்கு பதிலாக இந்த பூக்கள் மட்டும்தான். அதுவும் ஒரு வருஷத்தில் இந்த ஸ்ப்ரிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வீக்ஸ் கிட்ட இவ்வளோ அழகாக பூத்து குலுங்கும். அதுக்கப்புறம் இது எல்லாமே உதிர்ந்து போயிடும். இதுதான் இந்த ட்ரீயோட நேச்சரே. இந்த மாதிரி பெரிய மரங்களாகவும் இருக்கும், குறு மரங்களாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா குட்டியான மரங்கள். இப்போ நான் திரும்ப உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிறது எல்லாமே ரொம்ப பெரிய பெரிய மரங்களாக இருக்கும். So variety of trees and variety of flowers இருக்குது இந்த செரி பிளாசமில். அதெல்லாம் சரிதான். ஜப்பானை சேர்ந்த இந்த மரம் எப்படி கனடாவுக்கு வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குங்க. 1936 ஜப்பானிய கவர்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா கனடாவில் கிட்டத்தட்ட 500 Cherry Blossom ட்ரீஸை வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க. அதாவது கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு வார் 2ல் யாரெல்லாம் ஜாப்பனீஸ் சோல்ஜர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி உயிர் தியாகம் பண்ணாங்களோ அவங்களோட நினைவாக இங்கே கனடியன் கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 500 ட்ரீஸ் வந்து கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. அது இங்கே வான்கூவரில் உள்ள ஒரு பீச் இருக்குது, ஸ்டான்லி பார்க் இருக்குது. அந்த ஸ்டான்லி பார்க்கில் வந்து அவங்களே வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அது போக மக்கள் வந்து விருப்பப்பட்டு இது அவ்வளோ அழகாக இருக்கவும் இந்த மாதிரி ஸ்ட்ரீட்ஸ்லையும் நிறைய கனடாவோட ஸ்ட்ரீட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா Cherry Blossom வந்து அதுக்கப்புறம் இப்போ மல்டிபிள் ஆயிருக்கு. நிறைய பேர் இதை விரும்பி அவங்க வீட்டில் வளர்க்குறதா இருக்கட்டும், ஸ்ட்ரீட்டில் வந்து கவர்மெண்ட்டே வளர்க்குறதா இருக்கட்டும், இது பண்ணியிருக்காங்க. பட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கனடாக்குள்ளே எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஜாப்பனீஸ் பீப்புள் வந்து கிஃப்டாக கனடாவுக்கு வந்து கொடுத்தது 1936 வெறும் 500 ட்ரீஸாக இருந்தது. இப்போ ஏகப்பட்ட ட்ரீஸ் கனடாவில் இருக்குது. இப்போ இதையும் பார்த்தீங்கன்னா இந்த 2 வீக்ஸ் பார்த்தீங்கன்னா Cherry Blossom ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு நிறைய பார்க்கில் வந்து கொண்டாடிட்டே இருப்பாங்கங்க. இதோட நைட் ஈவெண்ட்ஸ் நடக்கும் நிறையா, டேலையும் ஈவெண்ட்ஸ் நடக்கும். நைட் வந்து பார்த்திங்கன்னா இந்த செரி பிளாசமில் நிறைய கலர்ஸ் போட்டுட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இது மொத்தமே இந்த 2 வீக்ஸ் தாங்க இருக்கும். சில பார்க்கில் சீக்கிரமே உதிர்ந்துரும், சில பார்க்கில் ரொம்ப நாள் இருக்கும். இந்த ஸ்ட்ரீட் பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. இது கரெக்டாக ஒரு 1.5 வீக்ஸ் வரைக்கும் செம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இப்போயே தெரியும், நிறைய பேர் வாக் பண்ணிவிட்டு நார்மல் டேஸில் இந்த சைடு நீங்கள் ஆளே பார்க்க முடியாது, எல்லாம் வீட்டுக்கு போவாங்க, வெளில வந்துடுவாங்க. பட் இன்றைக்கி கொஞ்சம் மழையாக இருக்கு இல்லையா, இன்னும் சன்னியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பிக்சர்ஸ் எடுக்க, வீடியோஸ் எடுக்கன்ட்டு இந்த மாதிரி தான் வந்து வந்து போயிட்டே இருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். ரோட் சைடு இருந்து பார்த்தாலும் அழகாக இருக்கும், உள்ளே வந்து பார்த்தாலும் வியூஸ் வந்து சூப்பராக இருக்கும். இந்த ட்ரீஸ் எல்லாமே ரொம்ப பெரிய ட்ரீஸ். இன்னும் நீங்கள் வந்து பார்க் சைடு போனீங்க அப்படின்னா ட்ரீஸ் வந்து ரொம்ப சின்னமாகவே இருக்கும், பூக்கள் நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் வந்து டச் பண்ணலாம், எல்லாமே பண்ணிக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். நான் கனடா வர்றதுக்கு முன்னாடி இந்த ட்ரீயை பார்த்துருக்கேங்க. நான் மட்டும் இல்லை, உங்களை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதுவும் நீங்கள் 90s கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. எதுலன்னு சொல்லட்டா, காதல் தேசம் படம் பார்த்துருப்பீங்கல்ல, அதில் இன்ட்ரோ சீனில் இந்த மாதிரி ட்ரீஸ் தான் காட்டுவாங்க. நான் அப்போ நினச்சிருக்கேன், அது என்னடா ட்ரீல ஒரு லீஃப் கூட காணா, எல்லாமே வந்து பிங்க் கலரில் வெறும் பூவாகவே இருக்குது, இப்படிலாம் இருக்குமா என்ன ட்ரீ, இல்லைன்னா ஆர்டிஃபிஷியல் அந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்களா அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கேன். நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் பார்த்துருக்கீங்களோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நேராக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. என்ன இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா வெறும் 2 வீக்ஸ் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா 10 நாள் எங்கள் ஊரில் மழை பெஞ்சு அதை வேற கெடுத்து விட்ரும். இந்த மாதிரி எப்போயாவது தான் கொஞ்சம் வெயில் அடிக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ஒரு ஈவெண்ட் இருக்குங்க, அதுக்கு வேகமாக கிளம்பியாச்சு. அண்ட் நாங்கள் வந்து வீட்டில் காரை வந்து சார்ஜ் போட மறந்துட்டோம். இன்றைக்கி செம சீன் ஒன்று நடந்துச்சுங்க. சரின்னு வெளியில் போய் சூப்பர் சார்ஜரில் சார்ஜை போட்டுட்டு ஈவெண்ட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு சூப்பர் சார்ஜரில் சார்ஜை போட்டுட்டேன். சரி, காரில் வெட்டியாக 20 மினிட்ஸ் சும்மா தானே உட்காந்துருப்போம்னு சொல்லிட்டு நான் அப்படியே குனிஞ்சு உட்காந்துட்டு வீடியோஸ் வந்து எடிட் பண்ணிட்டே இருந்தேன். திடீர்னு என்ன நடந்ததுன்னு தெரியல, ஒரு மாதிரி செம கருகுன ஸ்மெல்லு. என்னடா காரில் தான் உட்காந்துருக்கோம், இங்கே என்னடா ஒரு டியூபெல்லாம் எரிஞ்சால் ஒரு ஸ்மெல் வரும்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்மெல்லு. எங்கே இருந்துடா ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கார்லேருந்து புகைங்க, டெஸ்லாலேருந்து. நானும் திங்க் பண்ணுறேன், இந்த காரில் தான் இன்ஜினே கிடையாது, எங்கேருந்துடா புகை வருதுன்னு பார்த்தா குபு குபு குபுன்னு ஃப்ரண்ட் ட்ரங்க்லேருந்து செம புகை. ஆஹா, பேட்டரி இங்கே தானே இருக்குது, என்னடா சூப்பர் சார்ஜரில் போய் சார்ஜை போட்டால் புகை புகையாக வருதேன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நான் பயந்தேட்டேன்.
அதுக்கப்புறம் பார்த்தா பக்கத்தில் உட்காந்துருந்த தாத்தா, ஐ மீன் பக்கத்து காரில் உட்காந்துருந்த தாத்தா, இதுவெல்லாம் நார்மல் தாமா, சூப்பர் சார்ஜரில் போட்டால் இந்த மாதிரி வருமா, அதுவும் ஏன்னா வெதர் வேறு கூலாக இருக்கு இல்லையா, ஸோ பேட்ரி வந்து ஒரு 70%க்கு மேலே போகுது சூப்பர் சார்ஜரில் போட்டு அப்படின்னா இந்த மாதிரி புகை வர்றது வந்து நார்மல்னு இருந்தாங்க. நான் குடுகுடுன்னு வேகமாக ஓடி வந்து சார்ஜ் ஏறுறதெல்லாம் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டே இருந்தேன், என்னடா புகை செட்டில் ஆக மாட்டேங்குது, புகை வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு கூகுளில் வேறு சர்ச் பண்ணி பார்த்தேன். அவன் வந்து போட்டிருந்தான், இந்த மாதிரி கோல்டு டெம்பரேச்சரில் சூப்பர் சார்ஜரில் வந்து சார்ஜ் போட்டால் ஒரு 70%க்கு மேலே சார்ஜ் ஏறும்போது இந்த மாடல் ஒயில் இந்த மாதிரி பேட்டரியிலேருந்து புகை வர்றது it's normal தான், நீங்கள் பயப்பட வேணாம்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இதில் என்ன கொடுமை அப்படின்னா, நான் இந்த சார்ஜ் எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் இல்லையா, because எனக்கு அந்த புகை செட்டில் ஆகுமா அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் வீட்டுக்கு போன கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு ஒரு மெயில் வந்தது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தேவையே இல்லாமல் அந்த இடத்த ஆக்குபை பண்ணிட்டு இருந்திருக்கீங்க, உங்கள் சார்ஜிங்லாம் முடிஞ்சிருச்சு, பட் ஸ்டில் நீங்கள் காரை அந்த இடத்துல பார்க் பண்ணிட்டு இருந்தீங்க, பட் இதான் ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால உங்களை மன்னிச்சு விட்றோம், பட் செகண்ட் டைமாக இருந்தால் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து உங்களுக்கு பெனால்ட்டி போடப்படும் அப்படின்னு வந்தது. அட பாவீங்களா, காரை கேட்டால் காரில் புகை வர மாதிரி ஒரு காரை கொடுக்குறீங்க, வண்டியை பார்க்கிங்கில் ஐ மீன் சாரி சார்ஜிங்கில் நிப்பாட்டி செக் பண்ணாலே ஃபைனாடா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒரு வழியாக காரை சார்ஜ் எல்லாம் போட்டுட்டு அந்த ஈவெண்ட்க்கு கிளம்பியாச்சுங்க. இந்த ஈவெண்ட் ரொம்ப முக்கியமான ஈவெண்ட் எனக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தியாவோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இது. ஆக்சுவலாக அவள் ஸ்கூல் ஸ்டேஜஸில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கா, but outside of the school ஈவெண்ட்டில் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, ஒரு குட்டியாக ஒரு ரேம்ப் வாக் வந்து போக போகிறோம், mom and daughter ramp walk. So அதுக்காக வந்தாச்சு. யாரெல்லாம் லோக்கல்லேருந்து பார்க்குறீங்களோ, இதுதான் மெகா ஃபெஸ்ட் ஈவெண்ட். இது செம்மையாக இருக்கும். இதுக்கு முன்னாடி சரையில் வச்சாங்க, இப்போ வந்து அபர்ட்ஸ்ஃபர்டில் வச்சுருக்காங்க. இங்கே நிறைய பேர் எனக்கு கனெக்ட் பண்ணி கேட்குறீங்க, எப்படி வந்து தமிழ் பீப்புளோட கனெக்ட் பண்ணுறதுன்னு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஈவெண்ட் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு தமிழ் மக்களை மட்டும் இல்லை, எல்லா மொழி பேசுகிற மக்களையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஈவெண்ட். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது டேலண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து காட்டலாம், வெளிப்படுத்தலாம். உங்களுக்கு ஏதாவது வந்து பிஸ்னஸ் பண்ணணுன்னு இருக்குது, ஸ்மால் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து ஸ்டால் போடலாம். இந்த மாதிரி நிறைய பேர் ஸ்டால் போட்டிருந்தாங்க. இந்த ஷாப் வந்து என்னோடய ஃபேவரட் ஷாப்புங்க. இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெரைட்டியாக சூப்பராக இருந்தது, ட்ரெடிஷ்னலாக இருந்தது, மாடர்னாக இருந்தது, அண்ட் சாரீஸ் அண்ட் ஜுவல்ஸ் இது எல்லாமே இருந்தது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். I will ping the ID here. அவங்களோட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். அவங்க இன்னும் ஷாப்புக்கு நேம் இல்லைன்னு நினைக்கிறேன், பட் இவங்க வந்து ஆஃப்லைனில் வந்து வித்துட்டு தான் இருக்காங்க. வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. ஸோ நான் எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ஷாப்ஸ் இருந்தது. மோஸ்ட்லி வந்து க்ளோத்திங் அண்ட் ஜுவல்லரி இருந்தது. யாருக்கெல்லாம் இந்தியா ட்ரிப் போக முடியாதோ இந்த மாதிரி ஈவெண்ட் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா நீங்களே வந்து தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி நீங்கள் வாங்கலாம். அண்ட் then இவங்க தான் வந்து ட்ரென்ஜி ஃபேஷன். இவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க. பர்டிகுலராக ஒரு ஸ்டேட்டாக ரெப்ரசன்ட் பண்ணாமல் நம்மளோட ட்ரெடிஷ்னலையும் அந்த மாதிரி ஜுவல்ஸும் வச்சுருந்தாங்க. ஜும்காஸ் அந்த மாதிரி இருந்தது. நார்த் இந்தியன் ஜுவல்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த வாலெட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் ஹேண்ட்பேக்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. ஹேண்ட்மேட் வந்து பேங்கிள்ஸும் நிறைய இருந்தது. நான் கூட இங்கே ஒரு கலெக்ஷன் வாங்கினேன்.
இவங்களோட ஷாப்பில் மட்டும் இல்லாமல் இந்த ஈவெண்ட்டில் போட்டிருந்த நிறைய ஷாப்பில் நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருந்தது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நான் முன்னவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இந்தியா போகிறதுக்கு சான்ஸ் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஈவெண்ட் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் இருக்கும். இந்த ஹேண்ட்பேக் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருந்ததுன்னு, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது, லைட் வெயிட்டாக இருந்ததுங்க. அதாவது நல்லா ஃப்ரெஜைலாக இல்லை, நல்லா சூப்பராக இருந்தது. சேஃபாக நம்ம வந்து திங்ஸ் வந்து இதில் கேரி பண்ணலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு இந்த ஜும்கா வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இந்தியாவில் இருக்கச்சே வாங்கணும்னு நினச்சேன், பட் எனக்கு சான்ஸ் கிடைக்கல. ஸோ நான் இதை வந்து வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருக்குல்ல, அவ்வளோ அழகாக இருந்தது. வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. நான் இந்த மாதிரி 2-3 ட்ரை பண்ணியிருக்கேன், பட் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹூக் மாதிரி இருந்தது. ஸோ அது வந்து நம்ம காதுக்கு பின்னாடி போயிடும், அதனால காதையும் பிடிச்சி இழுக்காது. நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாஜி சாரீஸ் ட்ரை பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது, ரெடிமேட் ப்ளவுசஸ் கூட இருந்தது, ரீசனபிள் ப்ரைஸில் இருந்தது. அண்ட் then பார்த்திங்கன்னா பிரியாஸ் இந்த மாதிரி நிறைய பிராண்டிங் வந்து இங்கே கொண்டு வந்திருந்தாங்க. இதோட முறுக்கு வந்து நான் ட்ரை பண்ணேன், அவ்வளோ க்ரன்ச்சியாக நல்லாவே இருந்தது. யூஸ்வலாக வந்து ஹல்திராம் தான் இங்கே கனடாவில் கிடைக்கும். அது இல்லாமல் இது கொஞ்சம் ஸ்பைஸியாக நல்லா இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய மேக்கப் ஐட்டம்ஸ் அண்ட் then பார்த்திங்கன்னா கிட்ஸை என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஃபேஸ் பெயிண்டிங்காக இருக்கட்டும், மெஹந்தி போடுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ கிட்ஸையும் கவர் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, நம்மள மாதிரி அடல்ட்ஸ்க்கும் தேவையான திங்ஸை வாங்குற மாதிரி கவர் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். So no entry fees. நீங்கள் ஃப்ரீயாக வரலாம், ஜாலியாக ஷாப்பிங் பண்ணலாம். ஸ்டேஜில் வந்து ஈவெண்ட்ஸ் போயிட்டே இருக்கும், டான்ஸு, சிங்கிங், ஸ்கிட்டுன்னு ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டே சூப்பராக ஜாலியாக ஷாப்பிங் பண்ணலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறையா பிராண்டோட மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, நிறைய ஹேண்ட்பேக்ஸ் இருந்தது, அதுக்கப்புறம் கேண்டில் ஷாப்ஸ் இருந்தது. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சசரிஸ் அண்டு க்ளோத்திங் வந்து நிறையா இருந்தது. சாரீஸ், சல்வார்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நிறைய இருந்தது. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஷாப்போ இல்லாட்டினா வீட்லேயே வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அவங்களுக்கு இது ஒரு நல்ல opportunity to connect with people. நான் கனடா வந்து எனக்கு ரொம்ப அட்மையரான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே யாரும் சும்மாவே இருக்கிறது இல்லைங்க. They do something actually. Even though they are at home, they do some business, anything. Like ஒரு க்ளோத்தாக இருக்கட்டும், ஒரு ஐ மீன் ஆக்சசரி சேலாக இருக்கட்டும், குக் பண்ணி விற்கிறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வந்து பிஸ்னஸோ ஏதோ ஒரு ஐடியாஸ் வந்து கேர்ள்ஸ் வந்து பண்ணணும்னு நினைக்கிறது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப அட்மையரான அந்த விஷயம். எதுவானாலும் இருக்கட்டும், it's a business right. அது மட்டும் இல்லாமல் இங்கே எல்லாமே மதிக்கப்படுறதா நான் ஃபீல் பண்ணுறேன். ஆக்சுவலாக அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, எனக்கு அப்படி தான் ஒருத்தவங்க ஒன்று they are trying something அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். பிடிச்சே சும்மா இருக்கிறவங்க ஓகே, பட் சம்டைம்ஸ் சில பேர் they want do it but they don't take steps. But இங்கே நிறைய பேர் பார்க்கும்போது அவங்க வந்து ப்ரொஃபஷ்னலாக they are doing something, but அவங்க பேஷனேட்டாக ஒரு விஷயம் எடுத்துகிட்டு When they do other things, இது பார்க்குறதுக்கே ரொம்ப வந்து அட்மைரிங்காக இருக்குது. அண்ட் எங்களோட ஸ்டேஜ் டைம் வந்துருச்சு. நானும் பாப்பாவும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு ரேம்ப் வாக் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் எதுவுமே பண்ணது கிடையாது. ஐ மீன் டான்ஸ் பண்ணியிருக்கேன், பட் ரேம்ப் வாக் மாதிரி எதுவுமே பண்ணது கிடையாது. இதுதான் எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. Because அவள் கூட சேர்ந்து ஸ்டேஜில் வர்றது. அவள் செம்மையாக என்ஜாய் பண்ணா. பெருசாக ப்ராக்டிஸ்லாம் எதுவுமே பண்ணல. ஒன் டே போயிட்டு சீக்வன்ஸ் மட்டும் செக் பண்ணிட்டு வந்துட்டோம் எல்லாருமே. ஸோ குட்டீஸ் வந்து பயங்கரமாக ஹாப்பியாக இருந்தாங்க. செமையாக ட்ரெஸ்அப் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், ஸ்டேஜில் வந்து நிற்கிறதா இருக்கட்டும், பயங்கரமாக எனக்கு என்ஜாய் பண்ணாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோவில் வந்து எல்லா விஷயத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்க்ளூடிங் நம்ம சக்கூரா, அதாங்க செரி பிளாசம் ட்ரீ. உங்களோட சேர்ந்து நானும் நிறையா கற்றுக்கிறேன். எனக்கும் இப்போ தான் அதோட ஃபுல் ஹிஸ்ட்ரியே தெரியும். I hope உங்களுக்கும் அது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நிறைய பேர் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுறீங்க, பட் யூடியூப்பில் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணல. கண்டிப்பாக யூடியூப்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.
Ready? Let's get started.